நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மாருதி சுசுக்கியில் செலேரியோ இசட்டிஐ டீசல் வண்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். பெட் அதுவும் தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷனில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Z D I top end model டியூல ஹெச்பேக்கில் இவ்வளோ ஃபீச்சர்ஸோடு வந்தது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி செலேரியோன்னு தான் சொல்ல முடியும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்டில் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியில் செலேரியோ இசட்டிஐ டீசல் வண்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். பெட்ரோல் வண்டி கிடையாது. இன்றைக்கி பெட்ரோல் வண்டியை மார்க்கெட்டில் வச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நாலு லட்ச ரூபா, நாலே முக்கால் லட்ச ரூபா, நாலரை லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவன் சொல்கிற ப்ரைஸே அஃபோர்டபுளான ப்ரைஸாக இருக்கும் நம்ம லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில். அதுவும் தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷனில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Z D I top end model dual air bag, alloy wheel, A B S எல்லாத்தோட வரக்கூடிய வண்டி. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர், ஹெச்பேக்கில் இவ்வளோ ஃபீச்சர்ஸோடு வந்தது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி செலேரியோன்னு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த வண்டியை பற்றி full details, up to details எல்லாமே வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா sri ganesh cars. இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து சேர்மாதை போகக்கூடிய மெயின் ரோட்டில் கல்லூர் அப்படிங்கிற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லாவே இருக்குது. இப்போ இந்த வண்டியை பற்றி ஓவரால் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம். அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. செவன்டி சிக்ஸ் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. மாருதி சுசுக்கியில் செலேரியோ எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்து வந்துடுது. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபது டு எண்பது சதவீதம் வந்துருக்கும். அப்படியே சைடு பாடி லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். கலர் பொறுத்த அளவுக்கு எலிஃபன்ட் கிரே கலரில் வெஹிக்கிள் வந்துருக்குது. இந்த சைடு லுக்லாம் பாருங்கள், பேக் சைடு வியூலாம் பாருங்கள். Maruti Suzuki Celerio Z D I parking sensors எல்லாமே வந்து வந்துடுது. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துடுது. ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வருது. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வருது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்து வந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. எல்லாமே ப்ராப்பர் ஒர்க்கிங்கில் இருக்குது. ரிமோட் கீ வந்துடும். உள்ள இன்டீரியர் பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக காமிக்கிறேன். இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்ரு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மைலேஜ் வந்து கிடைக்கிது. மேக்ஸிமம் நல்ல ஒரு மைலேஜ் எடுக்கலாம் அந்த வண்டியில். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரை லைவாக வந்து பாருங்கள். ஒரு லட்சத்தி மூவாயிரம் வந்து ஓடி இருக்குது. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்கள். ஃப்ரண்ட் ரெண்டு சீட்டுமே எக்ஸ்ட்ரா சீட் வந்து கொஞ்சம் கிழிஞ்சு போய் இருக்குது. உள்ளே வந்து கம்பெனி சீட் இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃப்ளோர் மேட் கட் மேட் கிடக்கு. பேக் சைடு வாங்க. அப்படி பேக் சைடு சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸையும் பாருங்கள். பேக் சைடு சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது.
இன்டீரியர் க்ளீனிங் மட்டும் பண்ணாமல் இருக்குங்க. ஸோ ஃப்ரண்ட் சீட் கவர் போட்டோம்னா வண்டி சும்மா ஜம்முன்னு வந்துடும். அதே மாதிரி நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து ஒர்க்கிங்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நீங்கள் இதே தேதிக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு ஸ்விஃப்ட் எடுக்க போகிறீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் எங்கேயோ ரேட் சொல்லுவாங்க. அஸ்யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேம் இன்ஜின் கண்டிஷனில் ஒரு செலிரியோ டாப் மாடல் வண்டி தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் தாராளமாக வந்து எடுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனருக்கு வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து இந்த ரேட்டை ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஃபாக்லாம் எல்லாமே வந்து வந்துடும். அதுவும் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான கார் அப்டேட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.